Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உரைகள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற குழு தலைவராக திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்களும், மக்களவையினுடைய தலைவராக மூத்த எம்பி டி ஆர் பாலு அவர்களும், மாநிலங்களவையினுடைய தலைவராக மூத்த மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா அவர்களும் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் கனிமொழி அவர்களுக்கான அந்த முக்கியத்துவம், பின்னால நிறைய சீனியர்ஸ் இருக்கிற போது அவர்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் ஏன் அப்படிங்கிற பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. இன்னொன்று, தமிழக அரசியலிருந்து டெல்லிக்கு கனிமொழியை கொண்டு சென்று விடலாம், தமிழக அரசியல திரு ஸ்டாலின் அவர்களுடைய வாரிசுகள் பார்க்கட்டும், டெல்லி அரசியல் கனிமொழி பார்க்கட்டும் அப்படிங்கிற ஒரு பார்வையா அப்படிங்கிறதெல்லாம் விவாத பொருளாக மாறி இருக்கிறது. கனிமொழிக்கு உயர் பதவி, டில்லியில் புதிய கௌரவமா, தமிழக அரசியல் துறவரமா, அப்படிதான் நம்முடைய விவாதத்தை நம்ம இன்னைக்கு காயின் பண்ணியிருக்கோம். இது சார்ந்து பேசுவதற்காக இரண்டு கருத்துரையாளர்கள், இருவரும் மூத்த பத்திரிகையாளர்கள். பத்திரிகையாளர்களை நான் அறிமுகம் செய்கிறேன். திரு பாக்கி, கே கே ஆர் ஆதித்தன் இருவரை வரவேற்றுக் கொள்கிறேன். நான் திரு பாக்கிட்டேருந்து விவாதத்தை தொடங்குறேன். பாக்கி சார், உங்களுக்கு தெரியும் மக்களவையில் டி ஆர் பாலு எவ்வளவு அனுபவம் மிகுந்தவர். அதுக்கு பிறகு நிறைய பேர் இருக்காங்க. ஆ ராசா அதுக்கு முன்னாடியே மக்களவை உறுப்பினராக இருக்காங்க. அந்த நேரத்தில் இன்னும் மாநிலங்களவையிலையும் திருச்சி சிவாலேருந்து எல்லாருமே இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் கனிமொழி அவர்கள் தான் நாடாளுமன்ற குழு தலைவர் அப்படிங்கிற அந்த பதவி எதனால் எதற்காக கொடுக்கப்பட்ட அங்கீகாரம்னு பார்க்குறீங்க?
மறைந்த திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் முன்னாள் முதலமைச்சர் முதலமைச்சருமான கலைஞர் மு கருணாநிதி ஒரு முறை சொல்ல, ஒரு முறை பல முறை சொல்லியிருக்க, கழகம் குடும்பம், கழகமே குடும்பம். அந்த கழகமே குடும்பமே கழகமாக மறுபடியும் நிறுவப்படுகிறது. அதுதான் முதல் பார்வை.
இல்லை, அந்த குடும்பத்தில் டி ஆர் பாலு இருக்கிறாரு, அந்த குடும்பத்தில் ஆ ராசா இருக்கிறாங்க, எல்லாரும் அந்த குடும்பம் தானே. அது
அவங்கெல்லாம் கலைஞர் கருணாநிதியின் குடும்பமா? கலைஞர் கருணாநிதியின் மகள் கனிமொழி, கலைஞர் கருணாநிதியின் மக மகன் மு க ஸ்டாலின், கலைஞர் கருணாநிதியின் பேரன் நாளை தினம் முதலமைச்சராக இருக்கிற சின்னவர் என்று அழைக்கப்படுகிற விளையாட்டுத்துறை அமைச்சர். கலைஞர் கருணாநிதியுடைய மருமகன் முரசொலி மாறன் இருந்தார். அந்த இடத்தை அவருக்கு பிறகு அவருடைய வாரிசுகளான இவர் கல தயாநிதி மாறன் இருக்கிறார். ஆனால் இதில் ஏ ஒன்று கவனிக்கணும் என்னன்னா, அந்த மாறன் குடும்பத்தினரை விட முக்கியத்துவம் தரப்படுகிறது கனிமொழிக்கு. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட கனிமொழி ஓரங்க ஓரங்கட்டப்படுகிறாரா அப்படின்ற பேச்செல்லாம் வதந்திலாம் ஊடகத்தில் விவாதிக்கப்பட்டது. அது எப்படின்னு தெரியாது. ஆனால் இப்போது கனிமொழியை தில்லிக்கு அனுப்புவதிலே தில்லியிலே ஒரு பிரதான முக்கியத்துவம் பெற்ற திமுக தலைவராக முன்னிறுத்துவதில் கழகத்தினுடைய தலைமை கருதுகிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் அது. இது மைனஸ் பாயிண்ட்டுன்னு சொன்னால் கூட ப்ளஸ் பாயிண்ட்டு இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். பதி பதினேழு ஆண்டுகள் தொடர்ந்து மாநிலங்களவை மக்களவை இல்லை உறுப்பினர்களாக உறுப்பினராக இருந்தவர் Kanimozhi. So well experienced, well exposed, exposure exposure கிடச்சிருக்கு அந்த அம்மாவுக்கு. அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. தில்லியில் பல பேருடைய தொடர்பில் கான்டாக்டு, கம்யூனிகேஷன் எல்லாத்துலேயும்
டிஆர் பாலுவை விடவுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல.
ஆமாம், டிஆர் பாலுவை விடவும் மாற்று கட்சியினரோடும் நல்ல உறவு வைத்திருப்பவர் கனிமொழி அவர்கள். எனக்கு நல்லா தெரியும். டெல்லியில் நான் செய்தியாளராக, அது செய்தி ஆசிரியராக இருந்தபோது நான் நெருங்க அனு பார்த்திருக்கிறேன். ஆனால் அந்த அம்மாவோட எனக்கு நெருங்கிய பழக்கம் இல்லை. சில திமுக தலைவரோடு பழக்கம், மற்ற தலைவர்கள் கட்சியினரோடு பழக்கம். ஈவன் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்களாக க க கனிமொழி மீது ஒரு சாஃப்ட்கார மரியாதை உண்டு.
சாஃப்ட் கார்னர்
கலைஞருடைய மகள் என்பது மட்டும் இல்லை, நல்ல she is a good parliamentarian, she expresses good points என்கிற எண்ணம் உண்டு.
இல்லை சார், அந்த நீங்க சொல்லக்கூடியதுதான் கலைஞருடைய மகள் தாண்டி இதை தாண்டி ஆ ராசாவோ தயாநிதி மாறனோ இன்னும் ஜெகத் ரட்சகனோ இவங்கெல்லாம் அந்த அளவுக்கு நெருக்கம் காட்டாமல் நட்புறவு பாராட்டாமல் இருந்தாங்களா? குடும்பம் அப்படிங்கிறத தாண்டி அரசியல் ஃபேக்டருக்குள்ள வாங்களேன்.
ரெண்டு விஷயம் சார், மூணு விஷயத்தை சொல்லிடுறேன். ஆணாதிக்க அரசியலில் பெண்ணா பெண்ணாக இவர் வந்து வந்திருக்கிறார் ஒன்று. அது செல்வி ஜெயலலிதா அம்மையாரே எல்லாரையும் முறியடித்து வந்தாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இரண்டாவது, கனிமொழி தமிழ்நாட்டில் இருந்தால் அண்ணன் தங்கைக்கு இடையிலான அந்த ஆளுமை போட்டி வந்து விடுமோ, வந்துவிடக்கூடுமோ, இதெல்லாம் இஃப்பு பட்டு தான், எல்லாம் ஊடகத்தில்
இல்லை, ஆனால் அப்படி இருக்குதா உண்மையாவே? அவங்க திமுக அரசியல் மட்டத்துக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள தலைமைக்கான பிரச்சனை இருக்குதா?
இருக்கான்னு தெரியாது, நாளைக்கு வந்துடுச்சுமோ அப்படின்னு. ஏன்னா கனிமொழியே அரசியலுக்கு வர மாட்டான்னு தானே கலைஞர்.
இருக்கான்னு தெரியாதுன்னு சாதாரணமா சொல்லிட்டீங்களே சார்.
இல்லை இல்லை கனிமொழி அரசியலுக்கு வருவாரான்னு கேட்டபோது கலைஞர் கருணாநிதி அவர் வரவே மாட்டார் அப்படின்னு சொன்னார். ஆனால் வந்துட்டார். உதயநிதி வரவே மாட்டேன்னு சொன்னார், ஸ்டாலின் வந்துட்டார். அதனால் எதுவும் நடக்கலாம், எது இல்லை என்று சொல்லப்படுகிறதோ அதெல்லாம் தத்துவார்த்தமாக சொல்லுவாங்கல்ல, சில இல்லாதது இருக்கிறது என்று.
இது இது மன வருத்தமா மாறாதா? இப்போ டிஆர் பாலு நான் தொண்ணூற்றி ஆறுகள்லேருந்தே நான் எம்பியா இருக்கிறேன், ஆ ராசா சொல்லலாம் நானும் எம்பியா இருக்கிறேன். இப்போ இது இவங்களுக்குள்ள சீனியாரிட்டி லெவல்ல ஒரு மன வருத்தம் ஏற்படுத்தாதா?
நான் அப்படி நினைக்கலை. ஏன்னா டிஆர் பாலு வந்து இதுதான் என்னோடய கடைசி தேர்தல்லாம் சொல்லி அப்படி தான் சொ புலம்பி தான் சீட்டு வாங்கியிருக்காரு.
இல்லை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபரா? கட்சியினுடைய பொருளாளர் பதவியை கூட
நிச்சயமா சார், அவர் எயிட்டி சார், ஆக்டஜெனேரியன். அவர் வாஜ்பாய் அரசில், ஐ கே குஜரால், தேவகவுடா எல்லா ஆட்சியிலும் வந்து மத்திய கேபினட் அமைச்சராக இருந்திருக்கார். இன்னும் சொல்ல போனால் மூத்த அமைச்சரான கழகத்தினுடைய டெல்லி முகமாக இருந்த நாஞ்சி இவர் நாஞ்சில் மனோகரனோ முரசொலி மாறனோ இல்லாத இராசடினோ இல்லாத பெ கிடைக்காத பெருமை நீண்ட கால அமைச்சரவை இப்போ அந்தஸ்து கிடைச்சது.
இல்ல அதான் சொல்ல, அத்தனை பெருமைக்குரிய நபரை ஏன் அங்க தலைமை பொறுப்பில்? நீங்க காங்கிரஸ் கட்சியை பார்க்கும்போது மல்லிகார்ஜுன கார்கே இவருக்கு வயதுக்கு ஒப்பானவர் தான். அவரை கட்சியினுடைய தலைமையாட்டு அந்த கட்சியை அங்கீகரித்து இருக்கிறது, அந்த பெருமைப்படுத்தி இருக்கிறது.
வய அதை மேபி கட்சி ஓரளவு ஒரு ரிட்டையர்மெண்ட்டு கொடுத்துடலான்னு நினச்சி அவங்களே அவரே கூட நினச்சி அவரே சொன்னார் சார் தேர்தலுக்கு முன்னாடி, இதான் என்னோட கடைசி தேர்தல்னு.
அதனால இந்த ஒரு முறை வாக்களி, அதெல்லாம் வியூகமா கூட இருக்கலாம்ல சார்.
டிஆர் பாலு சொன்னார்ல,
இதுதான் என்னுடைய கடைசி தேர்தல், நீங்க வாக்களிங்கிறது.
அது சார் எயிட்டி is in eighties. அதனால் அவரோட காம்பிடன்ஸை பற்றி நோபடி can question.
ஆனால் மக்களவை குழு தலைவர் வாங்கியிருக்கல ஹீசன் எயிட்டி, மக்களவையிலையும் அவர் கட்சியினுடைய இருபத்தி மூன்று எம்பிக்களை இருக்கணும்.
ஆ அதான்
அப்ப அவர் எதுவுமே இல்லாம ஒரு எம்பியா கண்டினியூ ஆயிருக்கலாமே. தனக்கு பதவி வேணும் அப்படிங்கிறதுக்காக அவர் மக்களவை குழு தலைவரா இருக்கிறாரு.
மக்களவையில் சீனியர் ஆகல, மக்களவை திமுக உறுப்பினர்களில் சீனியர் மோஸ்ட் அவர் தானே, அதான் கொடுத்துருக்காங்க. மாநிலங்களவை சீனியர் மோஸ்ட் யார்?
இல்ல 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 அதுல மக்கள் மக்களவையில சீனியர் மோஸ்ட் தான் அதனுடைய தலைவரா இருக்கணுங்கிற விதிகள் இருக்கிறதா கட்சியில?
திருச்சி அவங்க கொடுத்துருக்காங்க. இல்லை, அதுவும் மரபு தானே, மரபுகள் எப்படி வேணா இருக்கலாமே.
சார் அவருக்கு பதவி வேண்டாம், பதவி வேண்டாம் ஒதுங்குறாருன்னு ஒரு ஸ்டாண்ட் நீங்க சொன்னீங்க. ஆனால் நீங்கள் மக்களவை குழு தலைவர் அப்படிங்கிற ஒரு பதவியை அவர் வச்சிட்டு இருக்கிறாரு. அப்ப திருச்சி சிவா வேண்டான்னு சொன்னாரா? எனக்கு நாடாளுமன்ற குழு தலைவர் தேவையில்லை அப்படின்னு அவர் சொன்னாரா?
இல்லை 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 நான் கு நாடாளுமன்ற குழு தலைவர் வேண்டாம் என்று சொல்லவில்லை. தேர்தல் சமயத்திலே டிஆர் பாலு இதுதான் என்னோட கடைசி தான் அதை சொன்னார்.
தேர்தல் ஆமா அவர் சொன்னாரு. ஆனால் அதற்காக எனக்கு இந்த தலைவர் பதவியே அவர் வேண்டாம் அப்படின்னு ரிசைன் சொல்ற அளவுக்கான உள்ளவரா?
அந்த
இல்ல நாடாளுமன்ற குழு தலைவர் பதவி நீங்க வச்சுக்கிங்க அப்படின்னு பொருளாளர்கிட்ட கேட்கிற போது எனக்கு வேண்டாம் அப்படின்னு நிராகரிக்கக்கூடியவரா?
இல்லை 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 அப்படி நிராகரிக்கக்கூடியவர்னு சொல்லலை. அவருக்கு மக்களவை குழு தலைமை ப பொறுப்பு கொடுத்துருப்பதனால அதுவே அவருக்கு உண்டான நினச்சிருக்கலாம், இல்லைன்னா ஆப்ஜெக்ட் பண்ணியிருப்பார்.
அது போ போதும்னு அவர் நினைச்சாரான்னு கேட்கிறேன் சார். சரி, திரு திரு கே கே ஆர் ஆதித்யன், திருச்சி சிவா அவர்களும் ஏன்னா மாநிலங்களவை குழு தலைவராக இருக்காரு, ஆறு முறை எம்பியா இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி டி ஆர் பாலு அவர்களும் பல முறை மக்களவைக்கான உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. சீனியர் மோஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறாங்க, மாநிலங்களவை குழு தலைவர், மக்களவை குழு தலைவர் அப்படின்னு. ஆனால் அந்த இரண்டிற்கும் சேர்த்து ஒரு தலைவரை போடுகிற போது இந்த ரெண்டுக்குமே ஆன ஒரு ஜூனியர், இவங்க ரெண்டு பேரை விடவும் அந்த சீனியாரிட்டியில் குறைவான ஒரு நபர் தான் போட்டிருக்காங்க. சார் சொன்ன மாதிரி இரண்டு முறை மாநிலங்களவையில் இருந்திருக்காங்க, ஒரு முறை மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு பதினேழு ஆண்டுகள் இருந்திருக்கிறாங்க.
இல்லை இல்லை ரெண்டு முறை மக்களவை ஒரு முறை
ஆமா, இது மூன்றாவது முறை மக்களவைக்கு, இரண்டாவது முறை மக்களவைக்கு போறாங்க. இந்த ஸ்டாண்ட்ல எப்படி சார் பாக்குறீங்க அந்த சீனியர்ஸை தாண்டி கனிமொழி அவர்கள் வந்திருக்கிறத?
இல்ல, நீங்க அப்படி ப- கனிமொழி வந்து எப்படின்னா, அஹ், திமுகவின் மகளிர் முகமாக அவர் தான் காணப்படுறார். ஒண்ணு. ரெண்டாவது வந்து எழுத்தாளர், பேச்சாளர் இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு டெல்லியில பார்த்தா நீங்க போன முறை பாருங்க, பதவியேற்ற போது விருது கொடுத்த போது பிரதமருக்கு எதிராக உட்கார்ந்து அவர் அருகே உட்கார்ந்து விருந்து சாப்பிட்டு கொண்டிருந்தார். அந்த அளவுக்கு வந்து எல்லா தலைவரும் சுமூகமாக பழகம் உள்ளவர். இன்னைக்கும் கூட அவர் நினைச்சாருன்னா சரத்பவார் பொண்ணு சுப்ரியா சுலே அவங்க எல்லாம் ஒரே ஃப்ரெண்ட்ஸு, மகளிர் எம்பிக்கள் எல்லாமே ஒரு குரூப்பு, அதிலெல்லாம் கனிமொழி ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லாரையும் பழகிருக்காரு. இன்னொன்னு இப்ப டெல்லியில அரசியமா அது ஒண்ணு.
நீங்கள் சொல்லக்கூடிய சுப்ரியா சூலேல இருந்து எல்லாரும் கூட அவங்க நட்பா பழகுறாங்க. அதே கூட்டத்துல தமிழச்சி தங்கபாண்டியனும் இருக்கத்தானே செய்யறாங்க.
ஆமா, அவங்க இந்த மாதிரி பழகல. அவங்க வந்து ஒரு அவங்க இவங்கள மாதிரி அரசியல்வாதி, அவங்க வந்து அரசியல் குடும்பத்திலேருந்து எடுத்த உடனே வரல.
எல்லா அவங்களும் நட்பா தானே எல்லா எம்பிஸ் கூடயும் பழகுறாங்க.
அவங்க அவங்க ஒரு ஒரு தமிழ் தங்க பாண்டியன் பொண்ணு அந்தாங்களும்
தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களும் தங்கபாண்டியன் அப்படிங்கிற ஒரு அரசியல் குடும்பத்துல இருந்து வந்தவங்க தானே சார்.
குடும்பத்தை வந்தாங்க விட இவங்க அளவுக்கு அவங்க இவங்க அவங்க ஜூனியர் தான் சொல்லணும். ஏன்னா அவங்க நீங்க பாருங்க, இந்த எலெக்ஷன்ல கூட அவங்கள வந்து அடிக்கடி தொகுதிக்கு வரல, அந்த மாதிரிலாம் குற்றச்சாட்டுலாம் கலந்துச்சு அவர் மேல சொன்னாங்க. இவரை மாதிரி ஆக்டிவ் பாலிடிக்ஸ் அவங்க பண்ணலை, அது நல்லா எல்லாரும் தெரியும். ஒண்ணு. ரெண்டாவது, தூத்துக்குடி தொகுதிக்கு வந்த பிறகு இந்த புயல் டைம்ல அவங்க பணியாற்றிய விதம், அது இந்த எலெக்ஷன்ல அஞ்சு லட்சத்துக்கு அதிகமான ஓட்டு வாங்கி எல்லாரும் டெபாசிட் வழக்க வச்சிருக்காங்க. நாங்கள் தூத்துக்குடி தொகுதியில இன்னைக்கு பாஜகவும் நாம் தமிழரும் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசம் தான் வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது, அது அது பாஜக வேட்பாளர் தேர்வு அது வேற விஷயம். ஆனாலும் அவங்க தமாக தொகுதியை கொடுத்தனால அவங்க அந்த தமக வேட்பாளர் இந்த அளவுக்கு தான் வாங்கியிருக்காரு.
சார், டி ஆர் பாலு அவர்களும் டி ஆர் பாலு அவர்களும் பல லட்சம்.
ஹலோ,
நீங்க கனிமொழி அவர்கள் ஐந்து லட்சம்ங்கிறீங்க. டி ஆர் பாலு அவரும் பல லட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் தானே அவரும் ஜெயிச்சிருக்கிறாரு. அவர்கிட்ட இன்னும்
டிஆர்பி வாங்கினா கூட அவர் போன தடவையே இதே பிரச்சனை வந்துச்சு, கனிமொழிக்கு தான் தலைவர் பதவி கொடுக்கணும்னு வந்துச்சு. ஆனா அப்போ சீனியர்னு விட்டு கொடுத்தாங்க. அப்போ கலைஞர் கனிமொழி கனிமொழி ஏன்னா என்னதான் இருந்தாலும் கலைஞர் குடும்பத்தை சேர்ந்தவர் அவரு. கலைஞர் குடும்பம், நீங்க நம்ம குடும்பம் பத்தி பிரச்சனை சொன்னாங்க, குடும்பம் கலகம் குடும்பம் நாங்க
அப்ப இது குடும்ப ப்ரிஃபரன்ஸ் சொல்றீங்களா சார்? இது குடும்ப ப்ரிஃபரன்ஸ் சொல்றீங்களா, இல்ல கட்சிக்கான உழைப்பு, கட்சிக்கான தியாகம் இது சார்ந்து கொடுக்கப்பட்ட பதவின்னு நினைக்கிறீங்களா
ரெண்டுமே சொல்லலாம். ஏன்னா குடும்பத்துல ஒரு முக்கியத்துவம், ரெண்டாவது கட்சிக்கு அவர் உழைப்பு உழைச்சது. தமிழ்நாடு ஃபுல்லா சுற்றுப்பயணம் பண்ண யார் இந்த எலெக்ஷன்ல? ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழி தான் பண்ணாங்க. மற்ற தலைவர்லாம் ரெண்டு தொகுதி மூணு தொகுதி நிப்பாட்டிக்கிட்டாங்க. நீ தமிழ்நாடு ஃபுல்லா இந்த எலெக்ஷன் நீங்க நல்லா பாருங்க, எல்லாரும் அவங்கவுங்க தொகுதி போயிட்டாங்க. இதே ஸ்டாலின், நீங்க டிஆர் பாலு சொல்றோம், டிஆர் பாலுக்கு ஒரு வாரிசு வந்துட்டாரு. அவர் இன்னைக்கு உதயநிதி செட்டு மாதிரி ஒரு புது குரூப்ல டிஆர்பி ராஜா அப்புறம் வந்துட்டு இருக்காரு. தொழில்துறை அமைச்சரா பிரம்மாண்டமான மாநாட்டுல நடத்தி முதலீட்டை மாதிரி பெரிய அளவுல பப்ளிசிட்டி வாங்கி நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அவரு ஐடி விங்கில கையில வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு அவருக்கு முக்கியத்துவம். அப்போ டிஆர் பாலுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் பையனே இந்த அளவுக்கு ஒரு ஈக்குவலா வச்சு ஒரு மாநாட்டையே நடத்த வச்சிருக்காங்க, முதலீட்ட மாநாட்டை.
சார்? தொடர்ந்து ஆ ராசா ஆ ராசா தொடர்ந்து கட்சியினுடைய இது போன்ற ஒரு முக்கிய அங்கீகார முகமா மாறலையோ அப்படிங்கிற கேள்வி இதுல எழுதா சார்?
டிஆர் பா டிஆர் ராஜாவோட என்ன வீக்கு என்ன பிரச்சனை, அவர் ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டு ஒன்று இருந்துச்சு, அதை வெளியே வந்துட்டாரு.
நான் நான் அவரை சொல்ல, ஆ ராசா அவர்களை கேட்கிறேன். ஆ ராசா அவர்கள் நாடாளுமன்ற குழு தலைவராக கனிமொழி இருக்கிறாங்க, மக்களவை குழு தலைவராட்டு திரு டி ஆர் பாலு இருக்கிறாரு, மத்திய சென்னையினுடைய திரு தயாநிதி மாறன் மக்களவை குழுடைய துணைத் தலைவராக இருக்கிறாங்க, மக்களவை கொரோடாவா ஆ ராசா? அவருக்கு ஒரு தலைமை அப்படிங்கிறது ஒரு ப்ரிஃபரன்ஸ் இன்னும் கொடுக்கப்படலையா
ராசா வந்து எப்படின்னா அடிக்கடி அவரு ஏதாவது ஒரு பேசி வம்புல மாட்டிக்கிறாரு, சர்ச்சை கருத்துக்களை கூறுறாரு. அது அது ஒரு பெரிய பிரச்சனை. ஏற்கனவே டூ ஜிலேருந்து தப்பி வந்ததே பெரிய பிரச்சனை அவர் அவரால். இப்போ மற்றபடி அவரால் நல்லா பேசக்கூடியவர், பாராளுமன்றத்தை நல்ல கருத்துக்களை வலுவாக வைத்து பேசக்கூடியவர் தான் அவர். இருந்தாலும் அவருக்கு இந்த அடிக்கடி சர்ச்சைக்கான கருத்துக்களை பேசி பண்ணுகிறார். இன்னொன்னு, இப்போ இந்த ஆட்சியில உள்ளவங்க ஆளுங்கட்சியிலே
சார்? பாராளுமன்றத்துல பாராளுமன்றத்தினுடைய நெறி நெறிகளையும் விதிகளையும் கொஞ்சம் அதிகமாக சொல்லக்கூடிய நபர். இன்னும் பாராளுமன்றத்தினுடைய அந்த இன்சார்ஜ் அமர்வுகள்ல எல்லாம் சபாநாயகராக அவர் கூட உட்கார்ந்து இருக்கிறாரு ஆ ராசா. அந்த அளவுக்கு ஒரு பாராளுமன்ற விதிகளை தெரிஞ்சவர். அவருக்கான அந்த ப்ரிஃபரன்ஸ் இன்னும் கொடுக்கப்படலையா நான் மக்களவையில?
இல்ல மக்களவையில வந்து இப்போ வந்து டிஆர் பாலு கொடுத்துருக்காங்க. இனிமே இவருக்கு பிறகு வேணா அடுத்த கொடுப்பாங்க. அப்படிதான் டிஆர் பாலு ரொம்ப சீனியர்னாலதான்.
இல்ல அதான் ஏன் டிலே? அதாவது கனிமொழி அவர்கள் இன்னும் சொல்ல போனா ஆ ராசாவை விடவும் ஜூனியர் தான் மக்களவையில கனிமொழி அவர்கள்.
ஆமா, இல்ல இருந்தா கூட இப்ப நீங்க சொல்றீங்க,
ஆ ராசா தொண்ணூத்தி ஆறுல இருந்து அவரு மக்களவையினுடைய உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிறார், பெரம்பலூர் தொகுதி எம்பியா இருந்து. ஆனா அவருக்கு இப்போ தான் கட்சியினுடைய மக்களவையினுடைய கொரோடா அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கே தாண்டி அவருக்கு அந்த தலைமை பொறுப்பு அட்லீஸ்ட் மக்களவை குழு தலைவராக்கி இருந்திருக்கலாம். டி ஆர் பாலு தன்னுடைய முதுமையை காரணம் காட்டி எனக்கு நாடாளுமன்ற குழு தலைவர் வேண்டாம் அப்படிங்கிற சொல்ற பட்சத்தில் ஆ ராசாவை அறிமுகம் செய்திருக்கலாமே. அது திமுகவுக்கு ஒரு அடையாளமா மாறி இருக்கும்.
இல்ல நீங்க திமுக அப்படி சொல்றீங்க, அவர் சொன்ன மாதிரி சார் சொன்ன மாதிரி குடும்பங்கிற மாதிரி. ஏன்னா டிஆர் பாலு இன்னைக்கு தலைவர் பதவி
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல ஒரு ஒரு தனி தொகுதியிலிருந்து ஒரு முக்கியமான, இன்னும் மத்திய அமைச்சர் போன்ற பல்வேறு அதிகாரத்துல இருந்தவருக்கு ஒரு முக்கியமான அடையாளத்தை திமுக கொடுத்திருக்கு அப்படிங்கிற ஒரு பேர் திமுகவுக்கு கிடைத்திருக்குமே.
இல்ல அவர் அது அது நீங்க சொன்ன கருத்தை நான் ஏத்துக்கிறேன். ஆனால் இன்னைக்கு டிஆர் பாலுக்கு கூட நீங்க அவருக்கு மேல கனிமொழி கொடுத்தா கூட மக்களவையில ஒரு நடக்கும்போது ஒரு டிஆர் பாலு சொன்னா கனிமொழி கேட்டுக்கிடுவாங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப ஜூனியர் அவங்களுக்கு கனிமொழி டிஆர் பாலு வந்து. ஆனா அவங்க எல்லாம் நாங்க எடுத்து வளர்த்த பிள்ளை அப்படிதான் பேசுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு குடும்ப பாசத்தோட அந்த இயக்கம் வந்து அவங்க நடத்தப்படுது.
அப்ப ஆ ராசா சொன்னா டி ஆர் பாலு கேட்டுக்க மாட்டேங்கிறாரு. அந்த முரண் இன்னும் திமுக எம்பிஸ்குள்ள இருக்குங்கிறீங்களா? இல்ல கனிமொழி சொன்னால் டி ஆர் பாலு கேட்டுக்கொள்வார், ஆனா ஆ ராசா சொன்னா டி ஆர் பாலு கேட்டுக்க மாட்டாரா?
கேட்கல, கேட்பாரு கேட்பாரு கேட்டு இல்ல அவங்க அதெல்லாம் விட்டு கொடுப்பாங்க சார்.
அப்ப நீங்க நீங்க சொல்லக்கூடியது கனிமொழி சொன்னால் கேட்பாங்க அப்படிங்கும் போது மற்றவர்கள் சொன்னா கேட்க மாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி அதுக்குள்ள உருவாகுதுல்ல சார்?
நம்ம பேசிக்கலாம் அவ்வளவுதான் பேசுறாங்க. உருவாதான் செய்யும். ஆனா டிஆர் பாலு வந்து எப்பவுமே அவருடைய கொஞ்சம் எப்பவுமே அவர் ஒரு ஆளுமையை பயன்படுத்த முயலக்கூடியவர் தான் டிஆர் பாலு. அவரு அவரே சில சமயம் சமீபத்தில் ஒரு தாம்பரம் மீட்டிங்கில் பேசும்போது எல்லாரும் மோடியை பற்றி எதிர்த்து அந்த ரயில்வே மினிஸ்டர் கண்டிச்சு போட்டாங்க, பேசினாங்க. ஆனால் அவர் கண்டிச்சார். அவர் ஏன்டா இது தேவையில்லாமையா பேசுறீங்கன்னு அந்த அளவுக்கு அவர் கண்டிக்க ரெண்டு சைடும் ஒரு பொதுவாக பேசக்கூடியவர் தான் அவரு. ஏன்னா அதனால தான் அவர் தலைவராக போட்டிருக்காங்க. ஆனாலும் இந்த ரெண்டு இப்போ வந்து இப்போ இருக்க கூட்டணி ஆட்சியில நான் எ- எந்த இந்தியா கூட்டணி வேற, எந்த நாளமும் ஒரு ஆட்சி மாற்றம் இந்த மாதிரி பேர் ஒரு வருஷம் பிறகு ஆட்சி மாற்றம் இந்த மாதிரி வரும்போது ஒரு நம்பிக்கையான ஒரு ஆள் வந்து மற்ற தலைவர் அணுகவும் இவங்க பேசுறதுக்கும் ஒரு தேவையான ஒரு ஆள் என்பதால் தான் கனிமொழி போட்டிருக்காங்க. அது ஒரு முக்கியமான காரணம் எனக்கு எனக்கு தெரியுது. அப்படிதான் போட்டுதான்.
அதாவது மற்ற தலைவர்கள் அப்படின்னா இன்னும் நான் கேட்கிறேன் சார், பல ஆண்டுகள் ஒரு பார்லிமெண்டரியனாக இருந்த டி ஆர் பாலுவை விடவும் மற்ற கட்சிகளை எளிதாக கனிமொழி அவர்கள் பேசிடுவாங்களா, தொடர்பு கொண்டு விடுவார்களா? அப்போ பாஜகவோடு பாஜகவோடும் கனிமொழி அவர்களுக்கு ஒரு நல்ல பேச்சுவார்த்தை லிங்க் இருக்குதா?
டிஆர் பால் அந்த கனிமொழி அளவுக்கு டிஆர் பாலு ஆராய்ச்சி கிடையாது. க- கனிமொழி
அதுக்கு கனிமொழி அவர்களுக்கு மட்டும் அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறதா?
ஆமா, கனிமொழி அளவுக்கு டிஆர் பாலு வந்து ஆராய்ச்சியர் கிடையாது. அது ஒரு முன்னால் வந்து முரசொலி மாறன் இருந்தார், அவர் தான் அங்க ஒன்னு ஒன் நாடு எல்லாம் பண்ணார். இப்ப அதுக்கு பிறகு ஒரு
கே கே ராஜன் சார் என்ன சொல்றாங்கன்னா, கனிமொழி அவர்களுக்கு நாடாளுமன்றத்துல டி ஆர் பாலுக்கு பேச தெரியாது அப்படின்னு சொல்றீங்களா? ஒரேட்டர் கிடையாது அப்படிங்கிறீங்களா?
டிஆர் சொல்ல மாட்டேன், இவரு அவர் அளவுக்கு பேச தெரியாது, க- கனிமொழி அளவுக்கு பேச தெரியாதுன்னு தான் சொல்ல முடியும்.
கனிமொழி அவருக்கு கனிமொழி அளவிற்கு மக்களவையில தொடர்ந்து அமைச்சராக மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் பேசிய டி ஆர் பாலு அவருக்கு பேச தெரியாதுங்கிறீங்க.
ஆமா, அந்த அளவுக்கு ஒரு வாதத்துல பெரிய அளவுல வாதம் பண்ணலாம் அப்படின்னு நான் பார்த்தது இல்லை இது வரைக்கும்.
சரி, தொடர்ந்து பேசுவோம். டி ஆர் பாலுடைய வாத திறமை கனிமொழி அளவுக்கு இருக்காது அப்படிங்கிறாங்க.
இல்லை இல்லை, நான் அப்படி நினைக்கல. T R Baalu is also talented parliamentarian, respected parliamentarian, former minister. இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து வாஜ்பாய் அரசாங்கத்தில் அவருக்கு வா அவர் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் வாஜ்பாய் இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னுடைய கேள்வி என்னென்னா, நான் என்ன நினைக்கிறேன்னா, கனிமொழியை வந்து மக்களவை திமுகனுடைய கூட்டுக்குழுவினுடைய தலைவராக போட்டதுக்கு காரணம், நாளைக்கு ஒருவேளை பாஜக அணுகிற மாதிரி இருந்தாலும் சரி, இவங்க ஆட்சி மாதிரி இந்தியா கூட்டணி வந்தாலும் சரி, நம்ம தங்கச்சிக்கு ஒரு மந்திரி பதவி வாங்கிடணும் என்பதுக்காக கூட இருக்கலாம். ஆனால் இவ இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குதுன்னு வச்சுக்கோங்க, எனி திங் can happen இந்த பாலிடிக்ஸ், எதுவுமே நடக்கலாம்.
யார்கிட்ட? இந்தியா கூட்டணி இல்லையா? சரி. ஆ
அப்படி தான் நடந்தது. தொண்ணூத்தாறில் வாஜ்பாய் தான் முதல்ல பதவி ஏற்றார். நிரூபிக்க முடியாதனால தேவகவுடா தான் பிஎம் ஆனார்.
ஸோ அப்போ திருமதி கனிமொழி அவர்களுக்கு அமைச்சர் பதவி கேட்கறதுக்கான ஒரு ஒரு ப்ரிஃபேஸ் ஆட்டு,
அப்போல்லாம் இடம் பெற்றார். அதான் குடும்பத்துக்கு, கழக குடும்பத்துக்கு சரி. ஆனால் டிஆர் பாலு is veteran. அவர் வந்து நீண்ட காலம் அரசு அமைச்சராகவே, மத்திய அமைச்சராக பொறுப்பில் இருந்தார். முக்கியமான பொறுப்புகளை கையாண்டார்.
அதனால யூபிஏ டூல அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கல.
கொடுக்கல, அது வேற. பட் வாஜ்பாய் பீரியடில் இருந்தார், தேவகவுடா பீரியடில் இருந்தார், ஐக்கிய குஜராத் பீரியடில் இருந்தார், நிறைய நாள் இருந்திருக்கார். லாங், கிட்டத்தட்ட முரசொலி மாறனுக்கு நெக்ஸ்ட் லீடராக இருந்தார். ஆனால் எனக்கு ஒரே ஒரு கவலை என்னென்னா, திமுகவில் ஒரு காலத்தில் அறிஞர் அண்ணா தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகத்தில் திறமையான பார்லிமெண்டேரியன்ஸ் முரசொலி மாறன் எடுத்துக்கோங்க, இரா செழியன் எடுத்துக்கோங்க, நாஞ்சில் மனோகரன், இவங்களெல்லாம் நல்ல powerful orators, well informed, well exposed to politics and Indian constitution எல்லாமே. அவங்கெல்லாம் பார்லிமெண்ட்டில் பேசி ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான அறிவுபூர்வமான வாதங்களை வைப்பாங்க. அந்த அளவுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த லைனில் பார்த்தீங்கன்னா முரசொலி மாறன் வந்து வாஜ்பாய் அமை அமைச்சரில் இருந்தார். அதுக்கு பிறகு டிஆர் பாலு சொல்லலாம், திருச்சி சிவாவை சொல்லலாம்.
ம்.
எனக்கு T R Baalu is more accom accommodative than others. ஆ ராஜாலாம் வந்து என்னென்னா வாய் அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா புண்படுத்துகிற மாதிரி பேசுகிறது, சென்சிட்டிவான விஷயங்கள் பேசுகிறது. கனிமொழியும் கூட அப்படி பேசியிருக்காங்க. இவங்கெல்லாம் பேசுகிறாங்க. இந்த அளவுக்கு டிஆர் பாலு பேசுனதில்லை.
இல்ல, புண்படுத்தாமலும் அவருக்கு பேச தெரியும்ல சார் அந்த ஆ ராசா அவர்களுக்கு.
யாருக்கு?
ஏன்னா மக்களவையினுடைய அமர்வுல சபாநாயகராக உட்கார்ந்த நபர், அவருக்கு எதை பேச வேண்டும், எந்த இடத்துல இருந்தால் எதை குறிப்பிட வேண்டும்.
இல்லை இல்லை, நான் பப்ளிக் பிளேஸில் சொல்கிறேன்.
ம்.
நான் சொல்கிற கனிமொழியும் ராஜா போன்றவர்களும் பேசியிருக்காங்க. அது விட்டுருவோம்.
இல்ல, கட்சியினுடைய அனுமதி பெற்று தானே சார் அவர் எதுவும் பேசுவாரு.
நம்ம அது பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸ்
இல்ல, நீங்க அவருடைய எந்த பேச்சாக இருக்கட்டும், கட்சியினுடைய தலைமை இதுவரைக்கும் கண்டித்து இருக்கிறதா? ஆ ராசா நீங்க இந்த கூட்டத்துல இது பேசிய தவறு அப்படின்னு ஏதாவது ஒரு இடத்துல ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கா? அப்போ கட்சியினுடைய அனுமதி பெற்று கட்சி என்ன பேசணும்னு நினைக்கிறது தானே அவர் பேசியிருக்கிறாரு. அது எப்படி தவறான பேச்சுன்னு எடுக்க முடியும்?
இல்லை, அதுவே அப்போ அப்போ கட்சி
அதற்காகவே அவருக்கு தலைமை பொறுப்பு அங்கீகாரம் கொடுக்கவில்லை அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்லை, அது அதுக்கு அது ஒன்று காரணம் இல்லை.
ஐடியாலஜி தானே பேசுறாரு.
ஐடியாலஜின்றது வேறு விஷயம் சார். ஐடியா ஐடியாலஜி மட்டும் காரணமாக இருக்க முடியாது. ஒரு ஒரு டீசன்ட் பாலிடிக்ஸ். திருச்சி சிவா என்றைக்காவது ஏதாவது அன்பார்லிமெண்ட், அதாவது அவதூறாகவோ மக்கள் ரசிக்கத்தக்க அதை வெறுக்கிற அளவுக்கு பேசியிருக்காரா? Very decent politician. But அவருக்கு மு முன்னுரிமை தந்திருக்கணும். நாளைக்கு ஒரு வேளை இப்படி நான் நான் யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறேன், எதுவும் நடக்கும் அல்லது நடக்காமல் இருக்கலாம். இந்தியா கூட்டணி ஒருவேளை உருவாச்சுன்னா திருச்சி சிவா போன்றவர்களுக்கு முக்கியத்துவம் தந்து தந்து அவர்களும் அமை அமைச்சர்கள் இடம்பெறுகிற வகையில் செய்தால் பாராட்டுவேன். என்ன செய்வாங்கன்னு பார்த்துருக்கணும். இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கனிமொழி அவர்கள் நல்ல தமிழ் ஆங்கிலத்தை பேசக்கூடியவர் தான். நல்ல சார் சொன்ன மாதிரி பல பேரோட நல்ல நட்புறவு க கையாள்பவர் தான். ஆனாலும் பர்ஃபார்மன்ஸ் எடுத்துக்கிட்டிங்களா எப்படின்னு பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். உடனே செய்ய முடியாது, உடனே முடிவு வர முடியாது. இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் கழகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு எண்ணம் இருக்கத்தாச்சு, திரும்ப திரும்ப அவங்க குடும்பமேவா என்கிற எண்ணம் வரும். அதை அந்த சந்தேகத்தை தீர்க்க வர வகையில் சில நடவடிக்கைகளை கட்சியே செய்யணும், கட்சி மேலிடமே செய்யணும். பொறுத்து இருந்து பார்க்கணும்.
திரு கே கே ராயத்தன், தொடர்ந்து இந்த ஒரு குற்றச்சாட்டு வரதானே செய்யும். முதல்வர், அமைச்சர், இப்ப அவங்க வீட்டில இருந்தே நாடாளுமன்ற குழு தலைவராகவும் அவர்தான் வர வேண்டுமா அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபேஸ் வரதானே சார் செய்யும். அந்த அடையாளத்தை மறைக்கிறதுக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் நினைக்கலையா?
இல்ல, அதாவது நீங்க சொல்ல திருப்பி திருப்பி குடும்பம் குடும்பம்னு சொல்றீங்க. ஸ்டாலினே சொல்றாரு, அதை கேட்டு கேட்டு எங்களுக்கு புளிச்சு போச்சுங்காரு. மக்களும் பாருங்க, மூணு ரெண்டு மூணு தேர்தலா பாருங்க, ஒவ்வொரு தேர்தலையும் கருணாநிதி இருக்கும்போது ஸ்டாலினை கொண்டாடுறாரு வாரிசு அரசியல்னு, ஸ்டாலின் இந்த மாதிரி உதயநிதி கொண்டாரு, கனிமொழி கொண்டாருன்னு சொல்றோம். ஆனா மக்கள் அதை வந்து நிராகரிக்கிறாங்களா பாருங்க, இல்லையே. தொடர்ந்து பாருங்க, ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க அவங்க. அது அதுக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்? அப்போ கட்சி அவங்க கட்சி ஏத்துக்கிடுது, மக்களும் ஏத்துக்கிடுறாங்க. அப்படி இருக்கும்போது திருப்பி திருப்பி அதே சொல்லி என்ன பிரயோஜனம்? மற்ற கட்சியிலும் இதே மாதிரி சின்ன சின்ன வாரிசுலாம் இருக்கதான் செய்யுது. இப்போ ராம்தாஸ் கட்சியில இருக்கு, ஆஹ் இந்த விஜயகாந்த் கட்சியில இருக்கு, அப்படிலாம் இல்லையா? அதே மாதிரி அதே மாதிரி இது பெரிய கட்சி. இப்போ கலைஞர் குடும்பம் வந்த பிறகு இந்த மாதிரி ஒரு பாலிடிக்ஸ் இருக்குது.
இல்ல, அதை கூட வாரிசு அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க, அதை கூட வாரிசு அரசியல் எடுத்துக்கிறாங்க.
அது வந்து அதை அவங்க எல்லாரும் கிரிட்டிசைஸ் பண்ணத்தான் செய்யற, பொதுமக்கள் நடுநிலைமையாளர் கிரிட்டிசைஸ் பண்றாங்க.
இது ஒட்டுமொத்த குடும்ப அரசியல் அப்படிங்கிற ஒரு சொல்லாடல் உருவாகுது இல்ல சார்?
ஆமா, அதான் மோடியை கூட ஒவ்வொரு தடவையும் இதை குடும்ப அரசியல் சொல்லாத இருக்கத்தான் செய்யுது. ஆனா அது மக்கள் அதை நிராகரிக்காத வரை, அது நிராகரிக்கும் வரை இவங்க வந்து தொடரத்தான் செய்யும். ஆமா, மக்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஓட்டு வாங்கிடுறாங்க, ஜெயிக்கிறாங்க.
கட்சிக்குள்ள இந்த கேள்வி எழாதா சார்?
அது நம்ம என்ன செய்ய முடியும்?
கட்சிக்குள்ள இந்த கேள்வி எழாதா? நாங்கெல்லாம் சீனியர் மோஸ்ட் எம்பிஸா இருக்கிறோம், எங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்து அலங்காரம் செய்திருக்கலாமே, கட்சியினுடைய கொள்கைக்காக நாங்க பேசி கொண்டு இருக்கிறோம், எங்களுக்கு அந்த பதவிகளை கொடுத்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் மூத்த பார்லிமெண்டேரியன்ஸ்க்கு இருக்காதா? இவங்களை தாண்டி இன்னும் மூத்த எம்பிக்கள்லாம் இருக்கிறாங்கல்ல
இருக்கத்தான் செய்யும். ஏன்னா பதவிங்க பதவி இல்ல பதவிங்கிறது பதவி ஆசை வந்து எல்லாருக்கும் இருக்கதான் செய்யும். ஏன்னா அரசியல்வாதி பதவி ஆசை இல்லாம அரசியல்வாதியாக இருக்க முடியாது. ஆனால் யாரை அந்த பதவி கொண்டு வந்தா கட்சி நலனுக்கு, அதாவது நாளைக்கு ஒரு கூட்டணி வந்தா ஒரு தலைவருடைய பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கெல்லாம் எது நல்லா இருக்குங்கிறத அது தலைமை எதை உணருது ஒண்ணு.
சார்?
ரெண்டாவது அந்த முக்கியத்துவம் தமிழ்நாட்டுல வந்து
இந்திய கூட்டணி இருக்கும்போது இந்திய கூட்டணி இருக்கும்போது அத்தனை தலைவர்களும் பேசுவதற்கு மிக சுமூகமான மனிதர் அப்படின்னு ஒவ்வொரு கூட்டத்திலையும் டி ஆர் பாலுவை தான் திரு ஸ்டாலின் அவர்கள் அழைத்து சென்றார்கள். திருமதி கனிமொழி அவர்கள் அழைத்து செல்லவில்லை. ஒருவேளை சில நேரங்கள்ல சில நேரங்கள்ல சில நேரங்கள்ல நான் இன்னும் குறிப்பிட்டு சொல்றேன், ஸ்டாலின் பங்கேற்காத கூட்டத்திற்கு டி ஆர் பாலு அவர்கள் தான் சென்றார்.
அவருக்கு இருக்க திமுக
ஏன்னா மற்ற கூட்டணி கட்சிகளோடு பேசுவதற்கு மிக லாபகமான மனிதர் அப்படின்னு. அதற்கெல்லாம் டி ஆர் பாலு அவர்கள் பயன்படுத்தப்பட்டார். ஆனா இனிமேல் உள்ள காலத்திற்கு அவரை ரீப்ளேஸ் பண்றதுக்கு கனிமொழி தான் சரியான ஆள், அவங்களை தாண்டி இன்னொருத்தர் இல்லை அப்படிங்கிற பார்வை ஸ்டாலினுக்கு வந்துடுச்சா?
இல்ல, இப்ப திமுகவிலே நீங்க வந்து செல்வாக்கு மிகுந்த தலைவர்ல ஒரு ரெண்டு மூணு பேர்ல கனிமொழி ஒருவர். ஏன்னா சேலம் திமுக இளைஞரணி மாநாடு இல்ல இளைஞரணி மாநாடு கொடியேற்று
இல்ல, அதை மறுக்கல, அதை மறுக்கல. ஆனால் இந்திய கூட்டணி கூட்டத்துக்கெல்லாம் டி ஆர் பாலு தானே போனாரு கூட.
அது கரெக்டு, நான் ஒத்துக்கிறேன்.
அவருக்கு அந்த கூட்டணி கட்சி தலைவர்களோடு சுமூகமாக கொண்டு செல்ல தெரியாதா அப்படிங்கறத கேள்வியா கேட்கிறேன்.
இல்ல இல்ல அது கர அது கரெக்டு தான். ஆனா கொடியேற்று ஒரு மாநாட்டுல கொடியேற்று உரிமையை கனிமொழி தான் கொடுத்தாங்க. ஏன்னா அந்த அளவு அவங்க கட்சியிலே அவருக்கு செல்வாக்கு இருக்கு. நாளைக்கு ஸ்டாலின் பிறகு கனிமொழி தான் அப்படின்னு சொல்ற கூட்டம் கட்சியிலே இருக்குது. உதயநிதி இன்னைக்கு வளர்த்து வந்தா கூட அன்னைக்கு கனிமொழியை தலைவராக ஏற்றுக்கொள்ற ஒரு குரூப் திமுக பலர் இருக்காங்க.
சோ அதுக்காக தான் டெல்லி அரசியலுக்கு கனிமொழி அவர்கள் சென்று விட்டாரா, தமிழக அரசியல் துறவரமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம டிபேட்டினுடைய தலைப்புல இருந்து உங்களுக்கு வைக்கிறேன்.
தென் மாவட்டங்கள் இல்ல டெல்லி அது ஒரு அதனாலதான் டெல்லிக்கு சொல்லலாம். அது அது ஒரு காரணமாக இருக்கலாம்.
அது அது தமிழக அரசியலுடைய முழு துருவரம் துறவரமா மாறிடுமா கனிமொழிக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுல.
டெல்லியிலே எவ்வளவு நாளைக்கு இருக்க முடியும் அவங்க? ஆமா ஆமா. ஏன்னா அதுக்கு அது ஒரு நீங்க சொல்ற நான் ஏத்துக்கிறேன். ஆனா எவ்வளவு நாளைக்கு தான் டெல்லியில அவங்க இருக்க முடியும்? மக்களவை முடிஞ்சுன்னா அங்கதான் வந்து ஆகணும். ஏன்னா அங்கேயே உட்காந்துட்டு ஒரு பாலிட்டி தொடர்ந்து பண்ண முடியாது.
இல்ல, இங்க வந்துட்டு அதுக்கப்புறம் ரிட்டைர்மெண்ட் அப்படின்னு ஆயிடுமா?
முன்னால வந்து மாநிலங்கள்
நீங்க டெல்லி பாலிடிக்ஸ் பாத்துட்டீங்க, இப்ப இங்க வரும்போது இங்க எம்எல்ஏ அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ள வரணும்ல, அப்பதான் தமிழக அரசியலுக்குள்ள நிக்க முடியும்.
எது டெல்லி பாலிட்டிக்ஸ்
இன்னும் அவங்க தமிழக சட்டசபைக்குள்ள இன்னும் நுழையவே இல்லையே.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த பதவி வந்து அவளுக்கு ஒரு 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 அதாவது ஒரு ஆடம்பர அலங்கார பதவி தான் நான் நினைக்கிறேன். ஆக்சுவலா மக்களவை குழு தலைவர் பதவியை கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து அவளுக்கு வந்து கனிமொழிக்கு ஒரு சவாலா இருந்திருக்கும். ரெண்டுக்கும் சேர்த்து கொடுக்கும்போது அது ஒரு ஆர்னமெண்ட் போஸ்ட் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அங்க டிஆர் பாலுவை மீறி கனிமொழி வந்து க மக்களவையில வந்து அவர் தான் டாமினேட் பண்ணுவார். ஈவன் கனிமொழி ரெண்டுக்கும் தலைவராக இருந்தா கூட டிஆர் பாலு தான் டாமினேட் பண்ணுவார். கனிமொழியும் அதை கேட்டுக்கிடுவாங்க. மக்க மாநிலங்களவையிலும் சிவாவை போட்டா கூட அவரு ஓரளவு அங்க பேசுவார். ஆனா டாமினேட் பண்றது மற்ற இவங்க டிஆர் பாலு தான் அங்கேயும் டாமினேட் பண்ணுவாரு. ஆனா கனிமொழிக்கு ஒரு பெரிய போஸ்ட் கொடுக்கணும்னு ஒரு ஒரு மக்க தொண்டர்கள் மத்தியில் கோரிக்கை வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா தென் மாவட்டங்கள்ல இன்னைக்கு வந்து கனிமொழிக்கு இருக்க செல்வாக்கு வேற, சமூக ரீதியாக ஒரு செல்வாக்கு அவங்க வந்துகிட்டு இருக்கு.
இல்ல இல்ல நீங்க சில விஷயம் கான்ஸ்டிடியூஷனலா சொன்னீங்க, கே கே சில கான்ஸ்டிடியூஷனலான விஷயம் சொன்னீங்க.
ஏன்னா
மக்களவை குழு தலைவர் அப்படிங்கிறது நாடாளுமன்ற கூட்டுக்குழுவினுடைய தலைவர் திமுக அப்படிங்கிறத விடவும் பெரிய விஷயம். ஏன்னா கான்ஸ்டிடியூஷன்லி மக்களவை குழு தலைவருக்கு இன்னும் அதிகப்படியான பவர்ஸ் இருக்கிறது மக்களவை சார்ந்த விவாதங்கள்ல அப்படிங்கிறதெல்லாம் நீங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறீங்க. நன்றி சார். கனிமொழிக்கு உயர் பதவி, தில்லியில் புதிய கௌரவமா, தமிழக அரசியல் துறவரமா அப்படிதான் நம்முடைய விவாதம் என்று கட்டமைக்கப்பட்டிருந்தது. இரண்டு கருத்துரையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர் கலந்து கொண்டாங்க. மூத்த பத்திரிகையாளர் திரு பாக்கி, மூத்த பத்திரிகை திரு கே கே ராஜன். இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.